இருக்கும், நிறைய இருக்கும், எல்லாமே நீங்க பாத்துங்க. நான் போய்க்கொண்டே இருக்கிறேன்.
I have been going.
I have
Going.
I have been going.
I have been going.
நான் போய்க்கொண்டிருந்தேன்.
I am going. I am going.
ஓ ஓ போய் கொண்டிருந்தேன்.
I had go.
No no கொண்ட வருது, கொண்ட வருது பாருங்க. இது ஆரம்பத்திலே கஷ்டப்படுறோமே.
I was I was going.
I was going. நான் போய் கொண்டிருக்கிறேன்.
I am going.
Very good. நான் போயிருந்தேன்.
Hmm. I has gone.
ஓ ஓ ஐக்கு அப்புறம் ஹேஸ் எல்லாம் வராது.
I had I had gone.
I had sorry I
I had gone. எல்லாம் மெயின் வேர்ப் எல்லாமே பார்த்துக்கணும்.
sorry sorry.
நான் போய்க்கொண்டே இருந்தேன்.
ம் போய்க்கொண்டே இருந்தேன். I had been going.
முடிங்க முடிங்க முடிங்க.
Going.
I had been
I had
I had been going.
going. அருமை அருமை. நான் போவேன்.
I will go.
I will go.
I will go. நான் போய்க்கொண்டிருப்பேன்.
I will be
I
I will have
going.
will be going.
நான் போயிருப்பேன்.
I will gone.
I I
I will have gone.
O O
I will have gone.
have
எதையும் மிஸ் பண்ண கூடாது, ட்ராக் மாறிடக்கூடாது.
I will have gone.
நான் போய்க்கொண்டே இருப்பேன்.
I will have been going.
I will have been gone. Going.
going.
I will have been going.
இந்த மாதிரி தான் இருக்குது. முக்கியம் ஸ்லோவா இது பண்ணுவோம். ரெண்டு மூணு ஃபேஸ்ல பண்ணலாம் நம்ம. நான் போகலாம்.
May I go?
May I may go.
I may.
நான் போகலாம்.
I may go.
So நான் போகலாம். ஐ மே கோ. நல்லா பாத்தீங்க, இந்த மேருக்கு ரெண்டு மீனிங் இருக்கணும். அது வந்து ஹோமோ நிம்ல வந்தது. நான் போனாலும் போகலாம். இன்னும் குறைச்ச போட்டுங்க. இப்போ
My
Might
ஒரு நம்பர் மட்டும் போடுறேன், புரிஞ்சுங்க. ஐம்பது பர்சன்ட் நான் போக வாய்ப்பு இருக்குன்னா போகலாம். அதை விட குறைச்ச நாற்பது பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு குறைச்சா இருந்தா போனாலும் போகலாம். மைட்டுங்கிறது குறைச்சிடும், மேவை விட குறைச்சிடும். நோட் பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுத்துங்க. நான் இந்த நோட்ஸ் ஷேர் பண்ணாலும் உங்க நோட்ஸ் தான் முக்கியம்.
சார் இது பண்ண முடியல சார். ஸ்பீடா போறதுனால ரைட் பண்ண முடியல சார்.
ஓகே, ஸ்லோ பண்ணிடுறேன். ஸோ ஆனால் ஸ்லோ பண்ணா நிறைய நீங்க கத்துக்க முடியாதே. ஆறு மணி நேரத்துக்கு
ஓகே சார், நீங்க போங்க சார். நாங்க நோட்ஸ் எடுத்துக்கிறோம். திரும்ப நோட்ஸ் எடுக்கும்போது ரிப்பீட் பண்ற மாதிரி இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம். நான் போக முடியும்.
I can go.
இப்ப பாருங்க, நல்லா பாருங்க. I can go, இந்த இடம் தான், இந்த கேனை தான் I am able to go.
I am able to go.
இந்த பி பிக்கு பதிலா ஆம் ஐ வர்றதுனால இந்த பி வேர்ப் வந்து ஆமா வருது. ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா? கேனையும் ஏபிளையும் ஒன்னா போட்டுறக்கூடாது. I can able to கோன்னு இந்தியாவில சொல்லுவோம், சொல்லிடக்கூடாது. கேனை உடைச்சிங்கன்னா, கேனை உடைச்சிட்டா பி ஏபிள் டு வரும்.
Yes, sir.
அதான் நம்ம இங்க போட்டிருந்தோம், பி ஏபிள் டு. கேனை கேனை உடைச்சா அது ரொம்ப முக்கியம். கேன் பாத்தீங்களா? அருமையா பாத்தீங்க. இங்கிலீஷ் அதோடைய முகத்தை காட்டுது பாத்தீங்களா?
Yes, sir.
கேனுக்கு என்ன meaning?
Able to.
முடியும்.
Be able to.
இன்னொரு மீனிங் என்னங்க?
முடியும்.
Able to.
Be able to. இன்னொரு மீனிங் என்னங்க?
முடியும்.
பாத்திரம், பாத்திரம், பால் can,
Can. ம் ம் ம்.
அந்த Can, ball Can, milk can சொல்லுவீங்களா?
Milk can.
அதுதான். ஆகா, பாத்தீங்களா?
Sir.
எங்க பார்த்தாலும் அவங்க பாருங்க கண்ணி வெடி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இங்கிலீஷை பொறுத்த வரையிலும் பாதிக்கு பாதி வார்த்தைக்கு ரெண்டு மீனிங் இருக்கும் பாருங்க. மைட், மைட் என்னன்னு தெரியுமா? மைட்ல என்ன மீனிங்? மேபி, ரைட்? நோட் பண்ணிக்கிங்க. Might, American might, Indian might சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க. Indian might, American might, mighty fellow, might.
Maybe.
Mayo மேபிங்கிறது ஒண்ணு. இன்னொரு மைட்டு இது பா மேனே போட்டுங்க, மேபி கூட வேண்டாம். மே இன்னொரு மைட்டு பலம், ஸ்ட்ரென்த். ஓ மைட் எழுதிக்கிங்க. மைட், அமெரிக்கன் மைட். மைட்ல பலம், பெரிய பெரிய பலம், மைட்டி, மைட்டி பர்சன். நான் போக முடியும், I can go. வாங்க, ரொம்ப முக்கியமான கட்டம் வந்துட்டோம். போக முடிந்தது. Santhosh,
I could go.
Super. I can வந்து குட். ஸோ குட்டுக்கு என்ன மீனிங்கு நமக்கு தெரியும். Was able to. Was able to தான் குட்டு வந்து அதை அதை உடைச்சிங்கனாக்கா வாஸ் ஏபிள் டுன்னு மூணு வார்த்தையா வந்துடும். ஸோ அது பிரேக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அந்த இருபத்தி மூணு வார்த்தையும் எப்படி இயங்குதுங்கன்னு பார்க்கணும். நான் போக வேண்டும்.
I can go. Sorry, sorry. I
I should go.
ஆஹ் இப்ப பாருங்க, I should must வந்து கட்டாயமாக போக வேண்டும்.
I must go.
இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. I must go. இந்த கட்டாயம்னு தமிழ்ல நம்ம வேறுபடுத்துறோம். ஏன்னாக்கா ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி போக வேண்டும் இருக்கும். I must gonna, I must gonna இந்த சமுதாயத்துக்காக எல்லாருக்காகவும் ஒரு ரூல் போட்டிருக்காங்க. அந்த ரூலை நான் ஒபே பண்றப்ப I must go, I must go in the green light எழுதிக்கிங்க. I must go in the green light. தனியா வந்து இது போடலாம். Look at this. I must go. நான் கோக்கு திருப்பி வரேன். இங்க பாருங்க, I must go.
In the green light. Green green லைட்ல தான் சிக்னல்ல நான் போகணும். ஒரு ரூல் பாருங்க. I should I should go and see I should go and see the doctor. இது எனக்கு நல்லது, ஒரு அட்வைஸ் நோட் பண்ணிக்கிங்க அதை. I should go and see the doctor. இந்த டுவெண்ட்டி த்ரீ வேர்ட்ஸை மையமா வச்சு என்ன நீங்க லேர்ன் பண்ணாலும் ஸ்ட்ரெயிட்டா போயிடும் உங்களோட பேச்சுக்கு எழுத்துக்கும். பாருங்க, இந்த மஸ்ட் வந்து இந்த மஸ்ட் வந்து have to போயே ஆகணும். இந்த ஷுட் வந்து ஆட் டு, ஆட் டுனாக்கா நல்லது, நீ போய் ஆகணும். நல்லா பார்த்துங்க, have to, ought to, have to, ought to. இதுல இருந்து நிறைய பார்த்துக்கலாம் நீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி I can கோன்னு சொன்னேன், I can கான்னு சொன்னோம். அது வந்து பி ஏபிள் டு நீங்க வந்து நோட் பண்ணிக்கிங்க. பி ஏபிள் டு, இந்த பி வந்து is, was, is, is, am, are, இந்த மூணு பிரசன்டென்ஸுக்கு பதில் நீங்க வந்து அந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம். I could go, அருமையா நான் போக முடிஞ்சது போயிட்டேன். வாஸ் ஏபிள் டு, நம்ம திருப்பி அங்க போவோம். அங்க கவர் பண்ண வேண்டியது நிறைய இருக்கிறதுனால அங்க போயிடுவோம். போயிட்டு திருப்பி வருவோம். வந்து we will come back and we will work this, will will have this as a parking place. ஒரு பார்க்கிங் ஸ்பாட்டா இது பண்ணிட்டு கட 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 கடன்னு ஒர்க் அவுட் பண்ணிடலாம். All right, let's go here.